அடுத்தது அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருக்கார் பைடன். அவர் மகன் இங்கே ஒரு உதயநிதி மாதிரி, அவருக்கு இருபத் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு நீதிமன்றம். அவருக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கப் போகுது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. பைடன் என்ன சொல்கிறாரு, நம்மாள் மாதிரி குறுக்கு வழியெல்லாம் போகல, நம்மாள் மாதிரி பெயில் போடுறது, ஆட்கொணர்வு மனு போடுறது, அங்கிருந்து அங்கே கொண்டு போய் ஜெயில் தண்டனை இப்போ இருபது இவருக்கு இருபத்தஞ்சி வருஷம் வந்துருச்சு இல்லை, இவருக்கு நம்ம பொன்முடிக்கு மூணு வருஷம் கொடுத்தது மாதிரி அங்கே போய் ஸ்டே வாங்குறது, அது நம்ம நாட்டில் தான் சாத்தியம், அமெரிக்காவில் சாத்தியம் இல்லை. அமெரிக்காவில் நீதித்துறையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், இங்கே மாதிரி இல்லை. என்ன ரெண்டு பேரும் வந்து பயமுறுத்துனாங்கன்னு நீதிபதி சொல்லக்கூடிய நிலைமை அங்கே கிடையாது. அங்கே இருக்கிற நீதிபதிகள் எல்லாம் மனசாட்சிக்கு பயந்தவங்க, க்ளீனாக அடிப்பாங்க. அதனால் இங்கே இருக்க கொடுத்த மாதிரி பொன்முடிக்கு கொடுத்த மாதிரி ஸ்டே கொடுத்துட்டு திரும்பி மந்திரி ஆக்குறது, இதெல்லாம் அமெரிக்காவில் சாத்தியமில்லை. பைடன் பாருங்கள், ஜனாதிபதியாக இருக்கார், அவர் மகனுக்கு தண்டனை கிடைக்குது. இது தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ நடக்குமா? இங்கே உதயநிதிக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? உதயநிதி மேலே போலீஸ் எஃப்ஐஆர் போடுவாங்களா? எவ்வளோ கேவலமான விஷயம். அதை பாருங்கள். அதுக்காகத்தான் ஜனநாயக நாடுன்னு அமெரிக்காவை பெருமையாக சொல்லிக்கிறான். காரணம் இதுதான், மிகப்பெரிய நாடு, நீதியை தலை தூக்கி நிறுத்தக்கூடிய நாடு, ஒரு ஜனாதிபதியின் மகனுக்கே தண்டனை கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, உலகுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாடு. இது இந்தியாவில் சாத்தியம் இல்லையே. எஃப்ஐஆரே போட மாட்டானே உதயநிதி மேலே. நம்ம போலீஸு அங்கே எஃப்ஐஆர் போட்டிருக்கானே, நம்ம போலீஸ் stalin சொன்னால் தானே எஃப்ஐஆர் போடுவான். எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பழைய வீடியோ முன்னாடி. அதில் பைடனும் ஸ்டாலினுக்கும் உள்ள ஒற்றுமைன்னு போட்டிருந்தேன். இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப ஒற்றுமை உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பைடன் வந்து அவருக்கு எண்பது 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 வயசு ஆகுது, எழுபத்தாறு எழுபத்தெட்டு ஆயிடுச்சு. நம்ம ஸ்டாலினோடு ஒரு நாலஞ்சு வயசு மூத்தவர். அவர் நம்ம stalin வெயிட் லிஃப்டிங் தூக்குனார் ஆட்சிக்கு வந்தோடனே. அப்போ நானே சொன்னேன், எழுபது வயசாகி வெயிட் லிஃப்டிங் தூக்குற ஒரே ஆள் நீங்கள் தான். எழுபது வயசுக்கு மேலேனா நரம்புகள்லாம் தளர்ச்சி ஆகும், வெயிட் லிஃப்டிங் கூப்பிட்டா உள்ளதும் போயிடும். உங்களுக்கு யார் இந்த அறிவுரையை கொடுத்தாரோ தெரியவில்லைன்னு ஒரு பதில் சொன்னேன் ஒரு வீடியோவில். அதோட வெயிட் லிஃப்டிங் தூக்குற வீடியோவே வரல, நிறுத்திட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எண்பது எழுபத்தாறு வயசு எண்பது வயசில் பைடனும் வெயிட் லிஃப்டிங் தூக்குறாரு நம்ம stalin மாதிரி. அந்த ரெண்டு வீடியோவும் போட்டு சொல்லியிருந்தோம். இங்கே வந்து இங்கே ஒரு ஆள் தூக்குறாரு, அங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் தூக்குறாரு வெயிட் லிஃப்டிங். அடுத்தது stalin சைக்கிளிங்கெல்லாம் போவார் முன்னாடி. ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பேண்ட் டிஷர்ட் போட்டுட்டு ஒரு பேண்ட் போட்டு சைக்கிளிங் போவார். அதே மாதிரி பைடனும் சைக்கிளிங் போவார். அந்த ரெண்டு வீடியோவும் போட்டோம். இவரும் சைக்கிளிங் போகிறார், அவரும் சைக்கிளிங் போகிறார். ஆனால் பைடன் சைக்கிளில் கீழே விழுவார் அடிக்கடி. அதை ஓப்பனாக வீடியோ போட்டு அமெரிக்கா ஊடகங்கள் காமிக்கும். ஸ்டாலினும் நிறைய தடவை விழுந்திருப்பார். ஆனால் அதை அப்படியே கட் பண்ணி போடுவான். இங்கே தான் ஊடகம் பூரா விலை போயிட்டானே, யூடியூப்லேருந்து டிவிலேருந்து அவ்வளோ பேரும் விளம்பி விட்டான். இவன் எப்படி போடுவான்? இவரும் விழுந்திருப்பார். அதனால் சைக்கிளிங்கும் ஒரு ஒன்றா சுற்றுவாங்க ரெண்டு பேரும் சைக்கிளிங். அதே மாதிரி நம்ம stalin பேப்பரை வச்சு படிப்பார், பைடனும் பேப்பர் பேப்பரை பார்த்து தான் படிப்பார். அந்த வீடியோவெல்லாம் போட்டோம் பாருங்கள், ரெண்டு பேரும் பேப்பரை பார்த்து படிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒற்றுமையும் போட்டோம். அடுத்தது இது stalin பையன் இங்கே எவ்வளோ நிறைய விஷயங்களை பண்ணுற மாதிரி அங்கே பைடன் பையனும் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அப்போவே போட்டோம். அப்போ தண்டனை கிடைக்கல. இங்கே உதயநிதி பண்ணுற மாதிரி அங்கே, ஏன்னா உதயநிதியின் பண்ணு என்ன பண்ணாருன்னு கேட்கலாம். பிடிஆர் சொன்னாரே ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு. அப்போ இவரும் பைடன் பையனும் ஒன்று தானே. ஒரே ஒரு வித்தியாசம், பைடன் பையனுக்கு போலீஸ் பிடிச்சி ஜெயிலுக்கு தள்ள போகிறாங்க, இவர் தப்பிச்சுக்கிட்டு இருக்கார். என்றைக்கு இப்போ உள்ளே போக போகிறாருங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். இவர் வந்து எத்தனை எவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் மாட்டாமல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அடுத்தது பைடனுக்கு ஸ்டாலினுக்கும் ஒரே ஒரு வேற்றுமை, இவர் விக்கு வைப்பார், அவர் ஓப்பனாக அவளுக்கு தலையோட ஜாலியாக சுற்றுறாரு, அவ்வளோதான். ஆக பைடன் பையன் ஜெயிலுக்கு போயிட்டு போக போகிறாருங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. அது இந்த மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாட்டிலேயே கிடைக்கணும். தவறு செய்பவர்கள் முதலமைச்சரின் மகனாக இருந்தாலும் பிரதமர் மகனாக இருந்தாலும் அவங்க ஜெயிலுக்கு போகிறதில்ல மாற்று கருத்து இல்லை. அப்படி ஒரு ஜனநாயகம் இந்தியாவில் இல்லை, அப்படி ஒரு நீதித்துறை இந்தியாவில் இல்லை, அப்படி ஒரு காவல்துறை இந்தியாவிலும் தமிழகத்திலும் இல்லை அப்படிங்கிறது வருத்தமான விஷயம். அதனால் தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இது நடப்பதற்கு சாத்தியமில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது stalin சொல்கிறார், மாணவர்களை பார்க்கும்போது அவருக்கு இளமை திரும்ப தான். நமக்கெல்லாம் பயமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியாது அவர் இளமை இளமையில் என்னென்ன வேலை பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இல்லை தெரியும். இப்போ பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆச்சு, ரெண்டாயி மறுபடியும் இளமை திரும்புதுங்கிறாரு, மறுபடியும் பிரசிடென்சி காலேஜ் லீலைகள் இதெல்லாம் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டா என்ன வம்பாச்சே, அவர் பாட்டுக்கு இளமை திரும்புதுங்கிறாரு மாணவர்களை பார்த்தானே, அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் இளமை வந்து உடல் அளவில் திரும்பினா போதும், மறுபடியும் லீலைகள்லாம் திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறது கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதே சமயத்தில் அவர் இன்னொன்று சொல்கிறார், நீட்டை ஒழிப்பது தான் என் லட்சியம்ங்கிறார். ஆமாம், தனியார் மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கிறவங்களாம் கோடி கோடியாக கொடுத்தா உங்களுக்கு லட்சியம் வரத்தானே செய்யும். நீட்டு உலகம் பூரா இருக்குது, நீட்டு இந்தியா பூரா இருக்குது. இங்கே ஒழிச்சிட்டா நீங்கள் லஞ்சம் வாங்குறது ஈஸி. உங்களுக்கு சிஎம் கோட்டான்னு சொல்லி ஒரு இது கொடுக்கும், அப்போ பத்து பதினஞ்சு சீட்டு கொடுப்பாங்க சிஎம்முக்கு, அதெல்லாம் ஈஸியாக வாங்கலாம். இப்போ நீட்டு தேர்வு பாஸ் பண்ணலன்னா உங்கள் கோட்டாவுக்கும் வேலை கிடையாது. தயாநிதி மாறன் பொண்ணுக்கே சீட்டு கிடைக்கல. அதனால சுயநலம், தனியார் மருத்துவக் கல்லூரிகிட்ட ரூபாய் வாங்கிட்டோம்னா, நீட்டை ஒழிச்சிட்டோம்னா ரூபாய் வாங்கிடலாங்கிறதுக்காக அவர் நீட்டை ஒழிப்பது தானே ஒரு லட்சியங்கிறாரு. உங்கள் பையன் லட்சியம் என்னாச்சுங்கிறத அவர்கிட்ட பதில் சொல்லணும். ஐம்பது ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் பேரை கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு கொண்டு போன பேப்பர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா குப்பைத்தொட்டியில் கண்டெடுத்து கொடுத்தாங்க, ஃபேஸ்புக்கிலெல்லாம் வந்திருந்தது. இப்போ உங்கள் பையன் அந்த கையெழுத்து வாங்கின நீட்டு வாங்கின கையெழுத்தெல்லாம் எங்கே வச்சுருக்காருன்னு அதையும் கொஞ்சம் கேட்டு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறாரா மாணவர்களுக்கு?
முதல் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, எட்டு லட்சம் கோடி கடன் வந்துருச்சு. இப்போ மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறாராம், இன்னும் ஒரு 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 லட்சம் கோடி வந்துடும். ஒம்பது லட்சம் கோடி கணக்கில் மொய்யில் எழுதிட வேண்டியதானே. ஆனால் இப்படி சொல்லுவார், ஆயிரம் ரூபான்னு. மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னாரு, எல்லாம் ஆவலாக இருந்தாங்க. போய் வாங்கும்போது நீ உனக்கு சொந்த வீடு இருக்கா? கிடையாது. நீ அரசு ஊழியனா? கிடையாது. நீ அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றையா? பென்ஷன் வாங்குறையா? கிடையாது. உனக்கு கார் இருக்கா? பைக் இருக்கா? கிடையாது அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இப்போ மாணவருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறதுல இதே மாதிரி கதை இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் மாணவர்கள் ரொம்ப ஆவலாக இருக்காதிங்க, கடைசி வர பாருங்கள். அதனால் ஒன்று எல்லாம் கேட்பாங்க, நிலம் இருக்கான்னு கேட்பாங்க, விவசாயம் வருதான்னு கேட்பாங்க, வீடு இருக்கா, இது இருக்கா, எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசி ஒரு பத்து சதவீத மாணவர்கள் இருபது சதவீத மாணவர்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மாணவர்கள் அவசரப்பட்டுறாதீங்க, ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடாதீங்க. stalin அறிவிப்பெல்லாம் அப்படி தான் இருக்கும், உள்ளே வந்தால் இப்போ வெத்து வேட்டாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.